நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் அடிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அடி என்று சொல்றதை விட ஹாஸ்பிட்டல் தாண்டி ஒரு 200 மீட்டர் கிட்ட நிக்கிறோம். ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த கொங்கிரீட் ரோட், அதாவது ஹாஸ்பிட்டல் தாண்டி வர அன்னையில ரோட்டால வந்து பாத்தீங்கன்னா ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. அதைத்தான் நாங்கள் வந்து பார்க்க போறோம். வாங்க எங்க இருக்குன்றதை பற்றி நாங்க கிட்ட போய் அந்த டீட்டெயில வந்து பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைன் ரோட்ல இருந்து நாங்கள் அந்த ரோட்டால போய்கொண்டிருக்கிறோம். கொங்கிரீட் ரோட்டால போக போறோம். வாங்க எவ்வளவு தூரம் என்ன மாதிரி லொகேஷன் வந்து ஃபுல்லாவே பார்ப்போம். நாங்கள் இங்கே இருந்தே அந்த காணி வரைக்கும் நாங்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி வடிவா காட்டுறோம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ரோட்டும் ஒரு குறை சொல்ற அளவுக்கு இல்லை. ஏனென்றால் ரோட் வந்து கொங்கிரீட் போட்டிருக்கணும். மழை நேரத்துல கூட நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய வாகனங்களா இருக்கலாம், மற்றது மோட்டார் சைக்கிளாக இருக்கலாம், போயிட்டு வர அளவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த அன்னை இல்லம் என்று சொல்றது தான் வந்து பாத்தீங்கன்னா தெரியும், லெபாரா லைப்ரரின்னு சொல்றது அன்னை இல்லம். தெரிஞ்சிருக்கும் அநேகமான ஆட்களுக்கு, தெரியாத ஆட்கள் பார்த்துக் கொள்ளுங்க. கிளிநொச்சியில பெரிய லைப்ரரின்னு சொல்லலாம், பிரைவேட் லைப்ரரி. நேரா வந்தோன்னு இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏனைன் ரோட்ல இருந்து ஒரு 600 மீட்டர் வருமான்னு நினைக்கிறேன். முதல் வார இடப்பக்க சந்தியால திரும்ப வேண்டியிருக்கும். இதான் அந்த இடப்பக்க சந்தி. வாங்க நாங்கள் திரும்பி கிட்ட காணி வரைக்கும் போய் பார்ப்போம். முதல் இடப்பக்க சந்தியால திரும்ப வேண்டி இருக்கும். அந்த கான்கிரீட் ரோட்டால வந்து முதல் இடப்பக்க சந்தியால திரும்பி நீங்க வந்தால் அந்த காணியை வந்து நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் கூட வராதுன்னு நினைக்கிறேன். ஒரு 70 மீட்டர் வரும். திரும்பி ஒரு இடப்பக்க சந்தி திரும்ப வேண்டி இருக்கும். ரோட்டுகளும் வந்து பாத்தீங்கன்னா கிரவல் போட்டு நீட்டா செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தான் செஞ்சவே ரோட்டும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். திரும்பி ஒரு இடப்பக்க சந்தியால திரும்பி போய் கொண்டிருக்கோம். இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவு தான் அந்த காணி இருக்குது. ஓகே, அந்த காணியை வந்து ரீச் பண்ணிட்டோம். அளவு எவ்வளவு, விலை எவ்வளவுன்றதை பற்றி நாங்கள் காணிக்கார ஓனர் மாதிரியே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்கு போவோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, எந்த இடம் விற்கிறக்காக சொல்றீங்க?
கனாம்பிய குளம்.
கனாம்பிய குளம். கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு 600 மீட்டர் தொலைவில் என்ன?
600 மீட்டர்.
ஓகே, இப்போ நீங்கள் எந்த இடம் விற்கிறதுக்கு?
இந்த இதில் 50 அடி அகலம்.
50 அடி அகலம்.
அகலம்.
ஓகே, 50 அடி என்ற கிலோ வரைக்கும் வருது? அந்த மதில்ல இருந்து?
அதிலிருந்து இந்த தூண் மட்டும் வருது.
இந்த தூண் வரைக்கும் வருது. ஓகே, 50 அடி அகலம். ஓகே, மற்றது நீளம் மட்டும் பார்க்க போனா எவ்வளவு தூரம்?
நீளம் ஒரு பரப்பு 4 பரப்பு.
4 பரப்பு. சரியா கால் ஏக்கர் இருக்கா?
கால் ஏக்கர் அளவு அளக்கத்தான் போகணும். காணி பெருசு தானே, அளந்து தான் கொடுக்க போகிறோம்.
அளக்கத்தான் வேணும். ஓகே, ஆனா கால் ஏக்கர் கொடுக்குறதா இருக்கிறீங்க.
கால் ஏக்கர் கொடுக்குறோம்.
ஓகே, காணிக்குள்ள என்னென்ன மாதிரி மரங்கள் நிக்குது?
இதில் ஃபுல்லாக நிற்கிது. மற்றது 24 தென்னம்புள்ள நிற்கிது.
ஓகே, தொங்கல் வரைக்கும் போய் பார்ப்போமா? ஓகே ஓகே, இது என்ன ஒட்டுமாங்க மாமரமா?
ஓகே. ம், ஒட்டு மாமரம் அங்கால தேசியம் நிற்கிது.
ஒட்டு மாமரம் என்ன? தேசியம் நிக்குது, ஜம்பு நிக்குது.
இங்கால ஒரு ஜம்பு நிற்கிது.
தென்னை அண்டைக்குள்ள எத்தனை தென்னை நிக்குது?
தென்னையா 24 தென்னம்புள்ள நிற்கிது.
24ம் காயோட தான் நிக்குது என்ன?
ரெண்டு ரெண்டு.
எல்லாம் காயோட நிக்குது என்ன?
ம்,
ஓகே, சரி வாங்க, நாங்கள் தொங்கல் வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த புலா மரம் நிற்கிது.
இல்ல காயோட இருக்கு என்ன?
புலா காயோட
நல்லா இருக்கு. என்ன மாதிரி இனிப்பு தானா?
ஓ, நல்ல இனிப்பு.
நல்ல இனிப்பு என்ன? இப்ப மரம் வச்சு தான் காய் பிடுங்கணும்னு அவசியம் இல்லை. காணி வாங்கினா அடுத்த நாளே வெட்டலாம்.
வெட்டலாம்.
ஓ, பாட்டி வைக்கிறேன்னா மரத்திலேயே வெட்டி வைக்கலாமா?
10 பலாப்பழத்துக்கிட்ட இருக்கு.
வாங்க பார்ப்போம். 10 12 பழம். இதுல எனக்கு நல்ல ஞாபகம். இதெல்லாம் நீங்க வெட்டி வைரவ கோயிலுக்கு கொடுத்து விடுற நீங்க. நாங்கெல்லாம் வெட்டுறது வந்து ஒரு வருஷம். ஓகே, மற்றது வாஸ் இதுல இருந்து மதுல இருந்து எந்த லாகலாம் பேர்
இப்படியே அந்த தூணை பார்த்தா சரி.
தூணை பார்த்தா சரி, அளந்து தானே கொடுப்பீங்களே?
ஓ, இங்க எப்படி வரும் தம்பி?
ஓகே,
காட்டின அந்த சின்ன தென்னம்பிள்ளை இருக்கு தானே, அதுக்கு அடுத்த தூண் இருக்கு.
சின்ன தென்னை மரமும் அடுத்த தூண். ஓகே, அஞ்சாவது தூணா?
அந்த தூணோட இப்படியே வரும்.
அஞ்சாவது ஆறாவது தூண்?
அஞ்சா அதுல இருந்து பாரு, 1 2 3 4 அஞ்சாகும்.
அஞ்சாவது தூண். அஞ்சாவது தூண் வருது.
அப்படியே நேருக்கு இப்படியே 24 தென்னம்பிள்ளையோட.
அந்த தென்னை மரத்துக்கு கிட்ட வரும் என்ன?
ம்,
அந்த தென்னை மரத்துக்கு கிட்ட. ஓகே, இப்ப விலையண்டா நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
நாங்கள் பரப்பு 40 லட்சம் சொல்லியிருக்கு.
பரப்பு 40. அப்போ கால் ஏக்கராண்டா
கலைக்கிறண்டா அதில் பாருங்களேன், 40 160 வரும்.
160. 160. இப்ப விலை தலையில் குறைக்கணும் கூட்டுறதை பற்றி நேர வாராக்கெல்லாம் கதைச்சு கொள்ளணும்.
ம் ம், மற்ற உறுதி உறுதி இருக்கு.
நேர வாரதை பற்றி. ஓகே, உறுதிக்காணி என்ன?
உறுதிக்காணி.
உறுதிக்காணி, அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட அன்னைக்கு ஒரு லோச் காட்டினா கூட ஒரு காலத்துல உழைச்சி கொள்ளலாம் என்ன?
ஓ,
இப்ப இன்றைக்கு ஒரு இப்படி ஒரு நிலைமையில இருந்தாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துல அந்த பெருமதின்றது வேற, இன்னைக்கு கூடுமே தவிர குறையாது.
வேற இன்னும் கூடும் மொழியோ குறையாது.
இரண்டாவது தெரியும் தானே, கனாம்பிய குளம்ன்றது கிளிநொச்சியில மெயின், அது ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல.
ம்.
அடுத்த கிராமம் அங்கே தானே, அது ஆனந்தபுரம் மண்டைக்குள்ள நாங்க கனாம்பிய குளம். ஓகே, இது தொடர்பாக எதுவும் கேட்கணுமா இருந்தா கொமெண்ட்ல கேளுங்க. கீழே இந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி விடுறேன். கட்டாயம் அந்த நம்பரை கால் பண்ணுங்க. இந்த காணியை வந்து நேரா பார்த்து நாங்கள் விலைகள் பற்றி வடிவா கதைச்சு நாங்கள் ஓனரோட கதைச்சு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோ முதல் முறையா பார்க்குறார்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.